ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி நான் சொல்கிறத கேட்டால் கண்டிப்பாக இந்த தேர்டு டெஸ்ட் போட்டி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா எதிரான டெஸ்ட் தொடரையும் வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கு கொஞ்சம் அட்வைஸும் கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிற மாதிரி நியூசிலாந்து அணியின் முன்னாள் அதிரடி வீரர் மற்றும் இப்போது இங்கிலாந்துக்கு தலைமை பயிற்சியாளர் இருக்கும் Brendon McCullum பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக தோல்வி தவிட்டாங்க டெஸ்ட் போட்டியில். அதுக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் சந்திச்சார் நம்ம Brendon McCullum. அப்போது இங்கிலாந்து தோல்வி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரிஸ் குறித்து கேட்டதுக்கு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஆனால் இந்திய அணி அவங்களோட கேம் ஆட மாட்டுறாங்க. அவங்களோட கேம் என்ன, அதிரடி வந்தால் அதிரடியாக ஆடணும், அப்போ தான் டீமில் எதனா ஒரு மாற்றங்கள் வரும். ரிஷப் பண்ட், நிதிஷ்குமார் ரெட்டி, நம்ம ரோஹித் சர்மாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அதிரடியாக ஆடுற பிளேயராக இருக்காங்க. அவங்களோட கேம் அவங்க ஆடினாலே கண்டிப்பாக இந்திய அணிக்கு நிறைய வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அட்டாக்கிங் பண்ணால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர்கள் கொஞ்சம் மனம் வந் மனம் விட்டுருவாங்க. அதனால் இருக்கிற ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா அதிரடியாக ஆடுறது தான். அதிரடியாக ஆடினா கண்டிப்பாக இந்த சீரீஸ் வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Brendon McCullum ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிற பெரிய பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடணும் டெஸ்ட்டு போட்டி அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவர் அதிரடியாக தான் விளையாடுவார், அவர் அதை தான் சொல்ல வர்றாரு, இந்திய அணி அதிரடியாக விளையாடணும்னு சொல்லிட்டு. என்ன கேட்டால் எல்லாருமே அதிரடியாக ஆட தேவையில்லைங்க, யாருக்கு வருதோ அவங்க ஆடணும். சொன்ன மாதிரி ரோஹித் சர்மாவுக்கு இந்த பால் வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் தெரியாது. ஹிட்மேன் அவர் அதிரடியாக ஆடுறது தான் அவரோட இது. அவர் பேசாமல் அதிரடியாக ஆட்டம். வேறு யார் இருக்குது? அப்புறம் நம்ம ரிஷப் பண்ட் அவரோட நேச்சுரல் கேம் அவர் ஆட்டம். அவங்கவுங்க நேச்சுரல் கேம் ஆனாலே கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஸ்கோர் எட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம டிராவிஸ் ஹெட் அந்த மாதிரி தான், அவருக்கு இந்த ஓடிஐ மாரி தான் ஆடுவார், வந்தாலே அடிச்சு ஆடினே இருப்பார். அவர் மாரி கேம் ஆடினா கண்டிப்பாக நல்ல ஸ்கோர் போகும். ஸ்மித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வச்சு ஆடுவார், அவருக்கு அந்த கேம் நேச்சுரலாக வரும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி அறுபத்தி ஏழுக்கு ஆறு விக்கெட் வீழ்ந்திருக்கு. நம்ம கேஎல் ராகுல் வரைக்கும் கடைசி வரைக்கும் போராடினார், ஒரு எண்பத்தி நாலுக்கு அவுட் ஆகிட்டார். மற்றபடி இந்திய அணி இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி, ரவீந்திர ஜடேஜாவும் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்திய அணி எந்த ஸ்கோர் எட்டுறாங்க. முதல்ல ஃபாலோ ஆன் தடுக்கிறாங்களான்னு பார்க்கணும், அதுதான் மெயின். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்திய அணி ஃபாலோ ஆன் தவிர்த்து அதுக்கப்புறம் ஃபாலோ ஆன் தவிர்க்குமான்னு டவுட்டு தான். அது தவிர்த்தா அதுக்கப்புறம் திருப்பியும் ஆஸ்திரேலியா பேட்டிங் ஆடி அவங்க ஒரு அதிரடி ஆடி நல்ல ஸ்கோர் எட்டி நம்மளுக்கு டார்கெட் கொடுப்பாங்க. இதுதான் நடக்கும். அதை நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்திய அணி மேக்ஸிமம் இந்த போட்டி ட்ரா பண்ணுறதுக்கு தான் இப்போ முயற்சிப்பாங்க நான் நினைக்கிறேன். அது வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த போட்டியை ட்ரா பண்ணுமா, இல்லை தோத்துடுமா, இல்லை வெற்றி ஆஸ்திரேலியா வெற்றி பெறுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.